அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஒரு சிறிய கேள்விங்க. இந்த உலகத்தில் நடக்கக்கூடியது அனைத்துமே விதிப்படி தான் நடக்குதாங்கய்யா? பெரிய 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 நிகழ்வுகள் சரிங்கய்யா, சிறிய சிறிய நிகழ்வுகள்
விதிப்படி தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும், சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் விதிப்படி தான் நடக்கும்.
அதாங்கய்யா. அதான் ஒரு
இது கூட மதி சேர்ந்துக்குன்னு விளையாடும்.
சரி.
விதி கூட மதி சேர்ந்துக்குன்னு விளையாடும். இப்போ கொரோனாஸ் வந்து தெரியுமா, இயற்கையான நோய் கிடையாது.
ஆமாங்க.
இயற்கையான நோயாக இருந்தால் ஒரு நாட்டில் வரும், அந்த நாடோடு போகும். செயற்கை நோய் இது மதி பண்ண வேலை. இது இதுக்கு விதியை மாட்டிக்கிச்சு. அதனால எவ்வளோ பேர் செத்தான்? உலகம் ஃபுல்லாக செத்தான் இல்லை? உலகம் ஃபுல்லாக ஒரே நோய் எப்போ வேணா வந்துக்குதா? ஒவ்வொரு நாட்டில் ஒரு ஒரு நோய் வரும், அது அந்த நாடோட போகும். எல்லா நாட்டிலையும் ஒரே நோய் வந்தது இதுதான் முதல் முறை இல்லையா? அப்போது இது மனுஷன் பண்ணது, இறைவன் பண்ணலை. இறைவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதில்லை. மனுஷன் திமிரி ஏறி போய் செய்கிற வேலை இது. அதனால எல்லாம் விதிப்படி நடக்கும். அவன் செய்யணும்னுக்குது, நம்ம மாட்டிக்கணும்னுக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
முடிவு
இதுலேருந்து எவனா தப்பிக்க முடிஞ்சதை பற்றியா சொல்லு?
மதி என்னதான் விளையா விளையாட்டு காமிச்சாலும் முடிவு வந்து விதிதான்.
விதி கையில தான். உன் பிறப்பும் விதியால் தான் பிறந்த, உன் இறப்பும் விதியால் தான் முடிய போகுது. இடையில மதின்ற அறிவை வச்சுன்னு விளையாடினுக்கிறோம் உலக வாழ்க்கையில். அது அதுதான் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு மனித வாழ்விலும் நடந்துங்குது. அவன் மதிக்கு ஏற்ற மாதிரி உயர்றதும் தாழ்றதும் அவனுக்கு அவனுக்கு மதிக்கு ஏற்ற மாதிரி செய்கிற செயலாகுது. இதை வந்து அவனால் அதிலேருந்து வெளியே வரவே முடியாது.
மது பழக்கத்துக்கு எவன் ஒருத்தன், மது பழக்கம் எல்லார்கிட்டும் உண்டு.
ம்.
ஆனால் மது பழக்கத்துக்கு அடிமையானவன் சிலர் உண்டு.
ம்.
இந்த மழு மது பழக்கம் இருக்கிறவன் யார் குடும்பம் பாதிக்காது.
ஆமா, ஆமா. அது அப்படி இருக்கிறவங்களாம்.
அவன் எப்போ போவான், ஒரு ஃபங்க்ஷனு அது இதுன்னா ஒரு பெக் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவான்.
ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மதுவுக்கு அடிமையானங்கிறான் அந்த அம்மா, அவன் நாலு மணிக்கெல்லாம் குடிச்சாகணும். குடிக்கலைன்னா அவனால் எந்த தொழிலும் செய்ய முடியாது, ஒரு வண்டி கூட ஓட்ட முடியாது. அப்போது அவன் நாலு மணிக்கு கொடுக்குறவன் ஆயில் கம் முடிஞ்சு போச்சு அவருக்குன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா காலையில் சாப்பிட்டுட்டு கிப்ட்டுட்டு நீ போய் குடிச்சின்னா கூட ஒன்றும் பண்ணாது. இந்த ஒரு வயிற்றுல குடிக்கிறவங்களாம் அரை ஆயுசுன்னு முடிவு பண்ணி.
ம். ம்.
அதில் வேறு சில பேர் இந்த பணக்காரனுங்க பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இளநீர் எடுத்து போவார், அதில் போதியில் ஊற்றி குடிக்கிறது.
ம்.
சில பேர் கூல் ட்ரிங்க்ஸ் ஊற்றி சாப்பிடுவான்.
ம்.
இது வந்து இவருடைய பெருமையை காட்டுற மாதிரி இருக்கும். இவர் சொல்லுவார் உடம்புக்கு நல்லதுன்னு. தண்ணி குடிச்சின்னா ஊற்றி குடிச்சின்னா ஒன்றுக்காக தான் போவோம்.
ஆ.
இளநீர் குடிச்சின்னா ரத்தமத்தில் கலந்துடும் மது.
ம்.
ரத்தத்தில் மது கலந்ததுன்னா உன் வாழ்க்கை போச்சுன்னு அர்த்தம். நீ எதுக்கும் உபயோக மாட்ட, பொண்டாட்டிக்கே உபயோகப்பட மாட்ட.
ம்.
உணர்வுகள் போயிடும்.
ம்.
உணர்வுகள் போகும்போது நீ கணவன்கிட்ட மனைவி கிட்ட கணவனாவே வாழ முடியாதியா நீ. அவன் சொல்லத்து மாற மாட்டானே, அவன் தான் அதுக்கு அடிமை ஆயிட்டானே, அவனால் மாற்றவே.
ஆ.
ஏன்னா அவன் இருக்கிற வரைக்கும் அவன் நிம்மதியாக வாழ முடியாது.
ஆ.
நம்ம வீட்டாண்ட ஒரு பார்பர் இருந்தார், முத்த முத்தன்னிட்டு. அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு நாலு பசங்க. அவன் குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிப்பான். அந்த சுள்ளிக்கத்தில் அடிக்கிறது விரலெல்லாம் விட்டு போய் ரத்தம் வரும்.
ஆ.
நரக வேதனை டெய்லி. இந்த ஆர்எஸ்ல எழுபத்தஞ்சில் ஆர்எஸ் குடிச்சி ஒரு ஒரே டைம் ஒரு ஐநூறு பேர் செத்து போட்டான் ஒன்றா.
ம். ம்.
அதில் அந்தாலும் செத்து போட்டான்.
ஓஹோ!
அந்தாலும் செத்த பிறகு அந்த பொம்பளை சூப்பர் ஆயிடுச்சு.
ம்.
இந்த குடிகாரனுங்களுடைய பொண்டாட்டிலாம் புருஷங்காரன் செத்து போயிட்டான்னா பொண்டாட்டிங்க நல்லா ஆயிடுவாங்க, சுபிட்சமாக நாகரிகமாக ஆயிடுவாங்க. இப்போனா நம்ம சம்பாதிக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்களை காப்பாற்றணும், நம்ம மனைவியை காப்பாற்றணும் அப்படின்னு தானே போனான்.
ஆமா.
ஆனால் இவன் அங்கே போய் என்ன பண்ணுறான், புல்லாக குடிச்சிட்டு நான் செத்து போகணுங்க, நான் செத்து போட்டேன் என் பொண்டாட்டிக்கு துட்டு கிடைக்குங்க, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குங்கன்றான்.
ஓ!
இதுக்காடா நீ வேலைக்கு போன?
ம்.
இதுக்காக பல தீமையில் இறங்கிடுறான்.
ம்.
அதனால் இதிலிருந்து வெளியே வந்தால் உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இதிலோட நீ உறவாட ஆரம்பிச்சின்னா மதுவோட நீ உன் பிள்ளைகிட்ட உறவாட முடியாது, உன் மனைவி கிட்ட உறவாட முடியாது, சொந்த பந்தத்துக்கிட்ட உறவாட முடியாது. இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல இடத்துக்கு நீ போக முடியாது.
போக முடியாது. மரியாதை இருக்காது.
உன்னை யாருமே மதிக்க மாட்டான். உன்னை விட கேவலமானவங்கிட்ட போய் பத்து ரூபாய்க்கு நிற்ப நீ.
ஆமாம்.
இந்த மது அடிக்க அடிமையாகி
ஆமாம்.
இல்லையா?
ஆமாம்.
தயவு செய்து உங்கள் குடும்பங்க நல்லா இருக்கணும். நீ ஊருக்காக கொடுக்காத, யாருக்குமே கொடுக்காத. நீ பெற்ற பொண்டாட்டி, நீ கட்டின பொண்டாட்டிக்கு, நீ பெற்ற பிள்ளைங்களுக்கு நீ இருந்தால் தான் உருப்படும். நீ போனீன்னா அதனுடைய நிலைகள் வேறு மாதிரி மாறி போயிடும். அதனால் நீ இருந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி அதுங்களை உன் கண்ட்ரோலுக்கு கொண்டாந்து அதுங்களை நல்லா வாழ வைக்க ஒரு தகப்பனாக இருந்து முயற்சி பண்ணு. அதை செய்யலைன்னா உனக்கு தகப்பன்ற பேர் இருக்காது, வேறு மாதிரி பேர் வரும். இதெல்லாம் நினச்சி பார்த்து நடந்துக்கும்.
கடவுளுக்கும் காமத்துக்கும் க சம்மந்தம் இருக்குங்களா சாமி?
சம்மந்தம் இல்லைன்னா நீயே இருக்க மாட்ட. கடவுளுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னா நீ இந்த பூமியில் வாழவே முடியாது, செத்து போயிடுவ. சொல்லு.
ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஆண்களை தான் பெண்களை ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஆண்களை தான் பெண்களை ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமி.
ஆ
இது வந்து வருங்காலத்தில் மாறுங்களா, இப்படியே இருக்குங்களா சாமி?
இது நீ சொல்லுங்கிற காலாகாலமா பாரதி சொல்றாரு, பெண் அல்ல அடிமைப்பட்டு வச்சுக்கிறான்டான்றாரு. எது உண்மை? நீ சொல்றது உண்மையா, பாரதி சொன்னது உண்மையா?
அவர் சொல்லுங்க சார். அவர் சொல்லுங்க சாமி.
பின்ன அப்புறம் எப்படி நீ நீ அடிமை ஆயிட்ட பெண்ணுக்குன்றதுக்காக ஊர்ல இருக்கிறவங்களாம் அடிமை ஆயிட்டான்னு நினைச்சுக்காத.
சரி,
ஊர்ல இருக்கிற பெண்ணெல்லாம் உன் பொண்டாட்டி அடிமைப்படுத்திட்டான்ற ஊர்ல இருக்கிற புருஷனெல்லாம் எல்லாம் பொண்டாட்டி அடிமைப்படுத்திட்டான்னு நினைக்காது. உன்னை அடிமையிலேருந்து நீ எப்படி வெளியே வரணும்னு பாரு. கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க சார்.
பின்ன ஏன் நீ பெண்களை பத்தி பேசுற?
கேள்வி கேள்வி தோணுச்சு.
கேள்வி எதுக்கு உனக்கு? உனக்கு நீ சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா கேள்வி கேட்டா நியாயம் இருக்குது. நீ சம்மந்தப்படாத விஷயத்தை எப்படி கேள்வி கேட்கிற? உங்க அப்பாவை உங்க அம்மா அடிமைப்படுத்தின்னு கேட்டீங்கன்னா நியாயம் இருக்குது. நீ எதுவுமே இல்லாத அடிமைப்படுத்திட்டாங்கன்னு எப்படி சொல்ற பொம்பளைங்க மேல? நான் சொல்லிக்கிறேன், பொம்பளைன்றது ஒரு புனிதமான ஒரு பொம்பளைன்னு ஒண்ணு இல்லை, நீ இந்த உலகத்துல வந்திருப்பியா?
இல்லைங்க சார்.
பின்ன அதனால எதையுமே அவசரப்பட்டு கேள்வி கூட சிந்திக்கணும். இது சரியா தப்பா நம்மளே சிந்திச்சுட்டு கேள்வி கேட்கணும், தப்பு இல்லை. ஆனா எதையும் சிந்திக்காத ஒருத்தர் மேல பழி சொல்லக்கூடாது. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. பெண்ணு ஆணை அம்மா அடக்கி வச்சிருக்கிறான். எத்தனையோ பெண்கள் ஆணை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான் வீட்டுல. அதே நேரத்துல பெண்கள் எத்தனையோ ஆம்பளைங்க குடும்பப்படுத்தின்னு இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
வேற யாரும் யோகியன்னு சொல்ல முடியாது. பெண்கள் எல்லாம் அயோக்கியம், ஆண்கள் எல்லாம் யோகியன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சரிங்க சார். ஆமாங்க சார்.
எல்லா ஆண்களும் யோ பெண்களும் அயோக்கியன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
சில பெண்கள் கணவன்மார்களை எடுபுடி மாதிரி வச்சிருக்கிறான்.
சரிங்க சார்.
சில பெண்கள் ஆண்கள் ஒரு குடி சோறு கூட போடாத வச்சுருக்கிறான். இவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து கூத்தாடிக்கிறான். அதனால ரெண்டும் சமமா தான் இருக்குது. மாறணுன்ட்டு என்ன பண்ண போற மாதிரி வருங்காலத்துல மாறி நீ வருங்காலம் வரைக்கும் இருப்பியான்னு பாரு. இந்த காலத்தை பத்தி யோசி. எப்பவுமே கடந்த காலத்தை யோசிக்காத, வருங்காலத்தை யோசிக்காத.
சரிங்க சார்.
நிகழ்காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அதை யோசி. அதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
நன்றிங்க சார்.
சந்தோஷம். சில கொடூரமான விஷயத்தை நான் கூட சொல்லிக்கிறேன். டிவியில் வந்து ம சில டிவிக்காரங்க என்கிட்ட பேட்டி எடுக்கும்போது சொல்லிட்டேன், ஒரு ஊரில் ஒரு ஒரு இடத்துல திருட்டு நடக்குது. அந்த திருடு அந்த ஊரோட போயிடும். அதை எடுத்துன்னு வந்து எப்படி போனால் எப்படி திருடினான்னு நீ டிவியில் போடும்போது அதை இன்னொரு ஊரில் இருக்கிறவன் வந்து திருட ஆரம்பிக்கிறான்.
ஆமா, ஆமா.
இது தவறை சீர் பண்ணுற வழி இல்லை, சவ தவறை வந்து பெருக்கிற வழியாக மாறி போகுது டிவி மீடியாவோ இன்றைக்கி அப்படி தான் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன் நான்.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி இந்த மாதிரி கதைகளால் என்ன ஆகி போகுதுன்னா இன்றைக்கி கொடூரமான விலை. இப்போ சிறு தொண்டர் நாயனார் என்ன பண்ணார்? கடவுள் சொன்னாரா, இல்லை மகான் சொன்னாரா, இல்லை சாமியார் சொன்னாரா தெரியாது. ஆனால் சொன்னாரு, செய்தார் இல்லையா? இன்னைக்கு அதே நிலை ஆந்திராவில் சாமியார் சொன்னாரு, ரெண்டு குழந்தைங்களை வெட்டிட்டார். ஆனா இதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. திரு அவர் வந்து செய்தது வந்து கடவுளுக்காக செய்தார். கடவுள் கேட்கிறாரு, அது மறுப்பே இருக்கக்கூடாது, என் பொண்டாட்டியை வெட்டினா கூட வெட்டிடுவேன், என்னை வெட்டிக்கோன்னா கூட வெட்டிப்பேன் அப்படின்னு செய்தார். அதுக்கு மறுப்பே கிடையாது. ஆனா இது அதுக்காக இல்லை, உலகத்திலிருந்து பணம் கிடைக்க போகுதுன்னு செய்தது இது. சரி, பிள்ளைங்களே போயிட்டு இந்த பணமே கிடைச்சா நீ என்ன பண்ண முடியும்? எதுக்கு யூஸ் ஆகும் அது? எதுக்குமே யூஸ் ஆகாது. இது இந்த சிறு குறிப்பு தொண்டனார் வந்து கதை இதில் மட்டும் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. முஸ்லீமில் இருக்குது
ஆமா, தியாக திருநாள் அதுதான் கொண்டாடுறாங்க அவங்க.
இல்லையா? அவரு புள்ளைய எடுத்து அல்லாவுக்கு பலி கொடுக்க போறாரு
ஆமா,
இல்லையா? அப்ப இது நியாயமா?
அங்கேயும் அதே தான், அங்கேயும் அதே தான், அதே கதை தான்.
உடனே அல்லாஹ் என்ன பண்றாரு, வந்து நீ பலி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, பையனை பலி கொடுக்காத, ஒரு ஆடை பலி கொடு, இந்த ஆட்டை வந்து எல்லாருக்கும் பங்குடு அப்படின்ட்டார். அதை தான் தியாக திருநாள்ன்ட்டு ஆட்டை வெட்டி எல்லாருக்கும் வீடு வீடா கறி கொடுப்பாங்க. இது ஒரு மதத்தில் நடக்கலை சாமி, எல்லா மதத்திலும் இது மாதிரி தவறுகளும் உண்டு, எல்லா மதத்திலும் நன்மைகளும் உண்டு, எல்லா மகான் போதனையும் நன்மையும் உண்டு, எல்லா மகான் போதனையும் தீமையா எடுத்துக்கொண்டும் உண்டு. அதனால இந்த ஒரு மதத்துல ஒரு சிறு குறிப்பு தொண்டனார்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.